ஒரு மனிதன் மரணத்துக்கு பின் எரிக்கலாமா புதைக்கலாமா? இப்படி ஒரு கேள்வி. எரிக்கக்கூடாது, புதைக்கணும் சார்ந்துட்டாரு. சரி, ஒரு உண்மையை நாலு பேர் ஒத்து சொல்லலாம். சொல்ற எல்லாருமே எல்லா உண்மையும் சொல்றாங்கன்னு ஒரு அர்த்தமாகாது. புரியுதுங்களா? வள்ளலார் இந்த இடத்துல கிடையாது. ஏன்? வாய்ப்பு அதிகம். அது பிரச்சனை இல்லை. தாமஸ் அவர் எழுதி வச்சுட்டு போயிடுறாரு. ஏசுநாதர் திரும்ப வருவார். சயின்டிஸ்ட் அவரு. அவர் எழுதி சேசுநாதர் வருவாரா என்ன? சயின்டிஸ்ட் சயின்டிஸ்டுக்கு முட்டாளா இருக்கக்கூடாதா என்ன? இருக்கலாம், கரெக்ட் தானே? வள்ளலாரும் சேர்ந்து இஷ்டம். நம்ம தனிநபர் சார்ந்து பேசுறதில்லை. என்னுடைய பதில் நான் சொல்ற பதிலுக்காக நீங்க வாழ வேணாம். நீங்க கூர்ந்து பார்த்து ஆராய்ச்சி பண்ணி உண்மைதானான்ட்டு தேடி எடுத்துக்கிறது தான் என்னுடைய பதில் எதுவுமே இருக்கும். முடிவு உங்களுக்கு. மனிதன் செத்துட்டு பிறகு எந்த பக்கம்னா புதைக்கலாம், ஒரு ஒன்று இருக்குது. ஆனால் இங்கே காலகாலமாக அப்படி பண்ணுகிறோம். புதைக்கிறதே இல்லாமல் எரி விட்டுறதுன்னு ஒன்று இருக்குது. எரி விட்டுறது அல்லது கொளுத்தி தரது சிதைச்சிருது அப்படின்னு சொன்னால் தலைச்சி முள்ள மட்டும்தான் மேக்சிமம் பண்ணுவாங்க. எல்லாரையும் பண்ணுறது இல்லை. ஐயா வியாதிஸ்தருங்க இல்லது நோய்வாய்ப்பட்டு இந்த கோமா இதுங்களெல்லாம் வந்து வயசுடி இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா இல்லை முதல் புள்ளிய முதல் புள்ளியை கட்டாயமாக வந்து எரி விட்டுடுவாங்க. சீனாவில் முன்னர் மற்ற மற்ற கண்ட்ரிங்களெல்லாம் எரி விட்டுட்டு அதில் போய் இவங்களாவே வாலண்டியராகவே போயிடுவாங்க நெருப்பில் இவங்களாவே. இப்போ அவங்களாம் ஞானம் ஞானம் வாஞ்சவங்களா இல்லையா அப்படிலாம் இல்லை. கூத்து ஞானன்ற பேர் நிறைய பேர் கூத்து வச்சுக்கிறாங்க. இது இன்னொரு பக்கம். ஒரு மனிதனை புதைக்கணும் எரிக்கணுன்றது ஒரு முடிவு இல்லை. உங்க இஷ்டம், என்ன வேணா செய்யலாம். ஏன்னா செதிஞ்சிச்சு அந்த உடம்பு. ஏன் புதைக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நல்ல மனிதன், ஒரு ஆரோக்கியமாக நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்ட ஒரு மனிதன், எண்ணங்களால் நல்லவனா இருந்த ஒரு மனிதனுடைய கொளுத்திட்டீங்கன்னா அது இல்லாமல் ஆயிடுது. புதைச்சிங்கன்னு சொன்னால் அந்த வைப்ரேஷன் வந்துருக்குது. எப்படி ஒரு பெருங்காய டப்பா பெருங்காய வாசனை கக்கிக்கினே இருக்குமோ, அப்படி கடவுள் புரிந்து கொண்ட ஒரு மனிதனுடைய உடல் அந்த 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 வைப்ரேஷன் அதுக்கு இருந்து வந்துனே இருக்கும். அப்படிதான் கோயிலே கட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி புதைச்சி தான் லிங்கம் வச்சு கோயிலே கட்டிக்கிறாங்க. ஸோ கோயில் எல்லாத்துலேயுமே கீழே ஒரு கடவுள் புரிந்து கொண்ட ஒரு மனிதனுடைய உடம்பு இருக்குது, போட்டு தான் போச்சு. அதுதான் வந்து கோயிலோட சட்டப்பே இந்த இங்கே பொறுத்த வரைக்கும். இந்தியாவில் தமிழ்நாட்டில் நிறைய கோயில் இருக்கிறதுக்கு காரணம் நிறைய பேர் ஞானம் பண்றது வந்துக்கிறாங்க, அதான் காரணம். சாத்தாங்க இங்கே வந்து கட்டுக்குள்ளே வச்சுதான் அந்த மாதிரி லாரன்ஸோ யாரோ ஒரு நான்சென்ஸோ சொல்லி வச்சுருக்குது. அப்படி கிடையாது. அது சாத்தான் ஒன்று இல்லவே இல்லை. சாத்தான் ஒன்று இல்லை. எந்த காலகட்டத்திலும் இயேசுநாதர் சாத்தானை பார்க்கவே மாட்டாங்க. இந்து அவரையும் சேர்த்து கொடு, எல்லாம் என்ன எத்தனை பொம்மை வந்தாலும் கொடுங்க, எல்லாத்தையும் என்ன பண்றேன் வச்சு கொலு வைக்கிற இடத்துல போய் பண்ணி கண்டத்தை வச்சிருப்பானுங்க. கறி சாப்பிட்ற சாமியும் வச்சிருப்பான், தயிர் சாதம் சாப்பிட்ற சாமியும் சிலையும் வச்சிருப்பான். எல்லா சிலைக்கும் பாகுபாடு இல்லாமல் வச்சு ஏதோ ஒரு முஸ்லீம் சொல்றாங்க கோடு போட்டுற, ஓகே கொடு, அதை எடுத்து வச்சுக்கிறேன். மூணு போட்டோ இருக்கும். இந்த பக்கம் முஸ்லீம் போட்டோ இருக்கும், நடுவில் ஏதோ சாமி போட போட்டிருப்பான், அந்த பக்கம் இயேசுநாதர் இருப்பாரு. கொஞ்சமே இருக்காது. ஏன்னா அவனுக்கு எது வந்தாலும் விசேஷன்ற பட்சத்தில் எதை வேணாலும் கும்பிடுறது, மரத்தை கூட சாமி கூட கும்பிட்டு வச்சு சாமின்னு கும்பிட்டு போயிடுவான். ஆனால் இது கோயில்கள்லாம் ஏன் வந்ததுன்னா, உணர்வுள்ள ஒரு மனிதர், கடவுள் புரிந்து கொண்ட ஒரு மனிதரை கீழே வச்சுட்டு அங்கே போனால் நமக்கு நல்லது. ஏன்னா அந்த மனிதன் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சிருந்த ஒரு மனிதன். விசேஷம் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதே ஒரு பெரிய விசேஷம். இது கற்றுன்னு வர்றது இல்லை, உங்களுக்கே புரிஞ்சிச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது உங்களால். ஆனால் இந்த சமூகம் வேணா உங்களை ஏற்றுக்காமல் இருக்கலாம். நீங்கள் திட்டுவீங்க, நீங்கள் கோவப்படுவீங்க, நீங்கள் அடிப்பீங்க, ஏன் கொலை கூட பண்ணுவீங்க. நோக்கம் என்னவா இருக்கும் என்ன எல்லாம் வாழணுன்ட்டு. உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு சமகாலத்தில் இருக்கலாம், இல்லை சமகாலத்துக்கு அப்புறமா இருக்கலாம், அது உங்கள் நோக்கம் இல்லை. ஆனால் உங்களுடைய எண்ணம்லாம் என்னவா இருக்கணும்னா எல்லாம் நல்லா இருக்கணுன்றது தான் இருக்கணும். அப்படி நிறைய மனிதர்கள் இந்த பூமியில இருந்திருக்கிறாங்க. இந்த இடத்துல இங்கே கோயில் கட்டிருக்கிறாங்க. லிங்கம் எல்லா உலகத்தில் எல்லாத்துலேயுமே இருக்கு. காரணம் அந்த உணர்வுள்ள மனிதனால. அப்போ புதைக்க வேணாம், புதைக்கலாம், ஏன் எரிக்க வேணாம்னா உணர்வுள்ள மனிதனா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தானே. வெளியே சொல்லிக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லணுமா அவசியமா? சும்மா நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் போய் கூட சொல்லுங்களாம்ல. அதனால எந்த எந்த மனிதன் உணர்வுல எந்த மனிதன் விசேஷமா இருப்பான்னு தெரியாது. அதெல்லாம் செய்வானா? எதையுமே எரிக்க வேணாம். அந்த விதத்துல சரிதானே. பொதுவா காமனா எப்படி இருந்தாலும் மண்ணுக்குள்ள போட்டா மக்கி போயிடும் போயிடும். என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க புதைக்கிறீங்க, இடம் வந்து உங்களுக்கு பத்துமான்னு பார்க்கணும். பட்சத்துல உணர்த்து புதைக்க முடியாது. ஆறாவது கலரிங்க கட்டி மது சேவெல்லாம் வச்சிட்டீங்கன்னா என்ன ஆயிடும்? இடம் நாம போயிடும். அதுக்கு புதைக்கிறத விட எரிக்கிறது நல்லது. எப்போ இடம் இல்லைன்னா இல்லை ஒரே இடத்துல நாலஞ்சு பேர் மாற்றி மாற்றி போடிக்கலாம். ஒரு பெரிய இடத்த வச்சுன்னு நீங்க ஒரு அஞ்சு வருஷம் போய் இதை பொச்சிட்டு ஒரு அஞ்சு வருஷம் போய் திரும்பவும் போறீங்களா, அஞ்சு வருஷம் ஒரு கேப்ல திரும்ப ஒரு ரேண்டமாக வரதுக்குள்ள அவ்வளோ பேர்லாம் ஒன்றே செத்துட மாட்டாங்க. மாற்றி மாற்றி பொச்சிக்கலாம்னா புதிக்கலாம் தான். ஆனால் இப்போ சர்ச்சிலலாம் அப்படி கிடையாது. நீங்கள் காசு வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா உள்ள கீழ்ப்பாக்கம் பண்ணால் உள்ள கட்டிருக்கோம், யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன் இப்போ அங்கே இல்லை, அவ்வளோதான்.
ஃபுல்லாக ஃபுல்லாகிடுச்சு.
அது மாதிரி அது வந்து யோசிக்கணும். அப்போ பழச பழைய கலரிங்களை இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் ஏதோ கணக்கு வச்சு இடிச்சிட்டு பழசு புதுசு வச்சுக்கலாம். கொளுத்தினாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. கொளுத்தினாலும் ஏன்னாக்கா உணர்வு பெற்ற மனிதன் மூலமாக தான் கடவுள் பேசணும்னா அவசியம் இல்லை, அங்கே போனால் தான் நல்லது நடக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்களே சரியாக தானே ஆயிடுவீங்க. கோயிலுக்கு போய் தான் நீங்கள் ஒன்று ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வரணும்.
இல்லை நீங்களும் என்ன பண்ணலாம், சரியா இருக்கலாம். இப்போ செத்த பணத்தை என்ன பண்ணிக்கலாம், சௌகரியத்தை பொறுத்தது. வாய்ப்பு இருக்குது, நல்லா வசதி இருக்குதுன்னா போதீங்க, வாய்ப்பு இல்லைன்னா ஏறிங்க. அவர் சொல்லிட்டார் இவர் சொல்லிட்டார்லாம் இல்லை. விஷயம் இது ஏன் போச்சாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தது. விசேஷமான மனிதன், அவனை அவனை கீழே வச்சு அவனுக்கு மேலே ஒரு லிங்கத்தை வச்சு, அவன் உருவம் மேட்டரே இல்லை, அவன் என்னென்ன விஷயம், அதனால தான் லிங்கம் வச்சாங்க, உருவம் கூட வைக்கல. பின்னாடி பின்னாடி உருவம்லாம் வைக்க ஆரம்பிச்சாங்க. அம்மா இப்போல்லாம் கோயிலில் சில கோயிலுங்க உருவம்லாம் இருக்கும். சிவன் கோயிலை தவிர்த்து நிறைய நிறைய இடத்துங்களில் உருவம் இருக்கும். அது சாக்த காலத்துல தான் அதிகமாக இருந்தது. அதனால தான் பெண் தெய்வத்துக்கு தான் நிறைய உருவம் இருக்கும். நான் சக்தி வழிபாடு பற்றி பேசியிருப்பேன், அது நிறைய சொல்லியிருக்கோம், போய் பார்க்கலாம். ஏன்னா ஒரு தாய் நாலஞ்சு குழந்தை பெற்றிருப்பா, அந்த நாலஞ்சு குழந்தைங்க நிறைய பெற்றுன்னு போவோம். எல்லா குழந்தைங்களும் சேர்த்து அரவணைக்கிறது யாராவாக தான் இருக்கான், தாய் தான். ஏன்னா தாய் எல்லாத்தையுமே அரவணைச்சு பார்க்க தெரிஞ்சவா. அதனால் பெண்ணுக்கு நிறைய கோயில் இருக்கும்.